Hi hello friends, welcome to my channel Moni home care. இன்றைக்கி நான் ரொம்ப நாள் கழித்து, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 2-2.5 மாதம் கழித்து உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். அதுவும் வந்து ஒரு கோலத்தோடு உங்களை நான் சந்திக்கிறேன். சந்திக்கலை, குரல் மூலியமாக உங்கள் கூட நான் பேசுகிறேன். இன்றைக்கி 8 மணிக்கு லைவ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதை கொஞ்சம் அரை மணி நேரம் தள்ளி வச்சுட்டேன். 8:30க்கு நான் வருவேன், கண்டிப்பாக லைவ் வருவேன், வந்துடுங்க, பேசலாம். ரொம்ப நாளாக அக்கா எப்போக்கா லைவ் வருவீங்க, உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறேன்க்கா, நீங்கள் எப்போக்கா லைவ் வருவீங்க, எப்போக்கா லைவ் வருவீங்கன்னு கேட்டால் என்னோடய அன்பு உறவுகளுக்கும் அன்பு தங்கச்சிங்களுக்கும் தம்பிங்களுக்கும் அண்ணாங்களுக்கும் நான் சொல்லிக்கிறேன், இன்றைக்கி நான் லைவ் வரப்போகிறேன், வாங்க என் கூட பேசுங்க. ரொம்ப நாள் உங்களை மிஸ் பண்ண மாதிரி எனக்கு இருக்குது. எனக்கு உடம்பு சரியில்லாமல் போனதுலேருந்து மிஸ் பண்ணிட்டேன் உங்களை. அம்மை போட்டு இருந்துச்சு அப்படின்றதுனால என்னால் 2 மாதத்துக்கு மேலே வர முடியலை. லாஸ்ட்டாக லைவ் வந்து லைவில் தான் ரொம்ப முடியாமல் போயிடுச்சு. லைவ் கூட மிரர் மாதிரி காட்டிச்சு அப்படி இப்படின்னு ஒரு இஷ்யூ வந்துச்சு. அதோடு ஸ்டாப் ஆனது தான் நம்ம வீடியோ. அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்திருக்கேன். இனிமேல் வந்து தொடர்ந்து வருவேன். உங்களோட அன்பும் ஆதரவும் பழைய மாதிரி எப்போவுமே எனக்கு கொடுப்பீங்க அப்படின்ற நம்பிக்கையோடு என்னோடய பயணத்தை தொடர்றேன். அப்படியே இந்த கோலம் வந்து என் சின்ன மருமக போட்டது. உங்கள் கூட இன்ட்ரோக்கு எனக்கு வீடியோ வந்து எடுக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோ வந்து நான் வந்து கோலமும் உங்கள் கூட ஷேர் பண்ண மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு இந்த கோலத்தை வச்சு நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். இந்த கோலம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டு என் மருமக போட்ட கோலம் இது. நல்லாயிருக்கும், நான் சூப்பராக இருந்துச்சு. சரி ஓகேம்மா நான் யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படி சொன்னேன். சரிங்க அத்தை போடுங்க போட்டுக்கோங்க அப்படின்னு சொன்னால். இந்த கோலம் எப்படி இருக்குது அப்படின்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் இதே மாதிரி எப்போவுமே நம்ம தொடர்ந்து நம்மளோட சேனலில் டெய்லி ஒரு வீடியோஸ் வரும், கண்டினியூவாக பாருங்கள். புதுசாக பார்க்குற என்னோடய வீடியோஸ் பார்க்குற உறவுகள் இருந்தீங்கன்னா எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அப்படியே ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ, ஷார்ட்ஸ், லைவ் எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம தொடர்ந்து இணைப்பில் இருப்போம் அப்படின்ற மாதிரி இனிமேல் தொடர்ந்து உங்கள் கூட நான் வந்து டச்சில் இருப்பேன். டெய்லி ஒரு வீடியோ போடுவேன், ஷார்ட்ஸ் போடுவேன், லைவ் போடுவேன். இதுக்கு முன்னாடி எனக்கு எவ்வளோ சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே மாதிரியான சப்போர்ட் எனக்கு சப்போர்ட் கொடுக்க நீங்கள் இருக்கீங்க, எனக்கு தெரியும். நான் தான் உங்களை எல்லாரையும் மிஸ் பண்ணிட்டேன். அதனால தான் உங்கள் மேலே இருக்கிற நம்பிக்கையில் நான் திரும்பவும் தொடர்ந்துருக்கேன். இதே மாதிரி எனக்கு முன்னாடி எப்படி சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே மாதிரியே உங்களோட அன்பும் ஆதரவும் கொடுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லைவ் இருக்குது, வாங்க. இன்றைக்கி 8:30 மணிக்கு லைவ் வரேன், சரிங்களா? 8:30 மணிக்கு வரேன் லைவு. இனிமேல் நம்ம லைவ் வந்து 8ஆ 8:30யான்றதை இன்றைக்கி லைவில் நான் சொல்லிடுறேன், சரிங்களா? அதே மாதிரி எல்லோரும் லைவுக்கு வாங்க. இந்த வீடியோவே அதுக்காக தான் நான் போடுறேன், ஃப்ரெண்ட்ஸ் பார்ப்பீங்க அப்படின்னு. மறக்காமல் இந்த வீடியோ பார்த்த உடனே மறக்காமல் இன்றைக்கி லைவுக்கு வந்துடுங்க. புது உறவுகள் சப்போர்ட் பண்ணுங்கள். எப்போவுமே உங்களோட அன்புக்காகவும் ஆதரவுக்காகவும் தான் நான் இருக்கேன். உங்களோட வேண்டுதல் எனக்கு. எப்போவும் போல் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக பார்க்குற உறவுகள் சப்போர்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள் இந்த கோலம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. இன்றைக்கி லைவ் இருக்குது, மறக்காமல் வந்துடுங்க. Okay friends, bye.